கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். உங்கள் மத்தியில் பேச கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. முக்கியமாக நம் மத்தியில் இருக்க தனிலையாக்கு இந்த நேரத்தில் எனக்கு கொடுத்த ஒரு கிருபைக்காக நன்றி. என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்மேல் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாமல் நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாமல் நான் வாழ முடியுமா? சேத்தில் இருந்த என்னை தூக்கி நீரையா, நாத்தமெல்லாம் ரத்தத்தால மாற்றி நீரையா. அன்பான தெய்வ பிள்ளையே, சேத்தில் இருந்தேன், வாழ்க்கையில் கண்ணீர் பாதியில் இருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பேர் தேவேந்திரன். நான் இந்து ஃபேமிலியில் தான் இருந்தேன். எங்கள் அப்பா பேர் பொன்னன், எங்கள் அம்மா பேர் உமையாள். நாங்கள் பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் கிராமத்தில் தான் இருந்தோம். ஆனால் எங்கள் அப்பா இங்கே சென்னையில் நேரு பார்க் ஹவுசிங் போர்டில் இங்கே கொண்டு வந்து எங்கள் அப்பா ரிக்ஷா ஓட்டுவாங்க. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா கல் முந்து தான் அந்த வேலை செய்வாங்க. எங்கள் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா 7 பேர் அண்ணன் தம்பிங்க. நாங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக இருந்தோம். எங்கள் அப்பா ரிக்ஷா ஓட்டிக்கின்னு, எங்கள் அம்மா கல் முன் சுமந்து ஒரு சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் எங்களோட லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கிற லைஃப்பில் பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் இன்றைக்கு பார்த்திங்கன்னா சந்தோஷமாக வச்சுன்னா அவருடைய கிருபை தான். எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர் ரிக்ஷா ஓட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், கூட்டு குடும்பமாக இருக்கும். எங்களை பார்த்து நிறைய பேர் பொறாம்படுவாங்க. ஆனாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆனால் எங்களோட குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் திடீர்னு பார்த்திங்கன்னா வருஷத்தில் யாருன்னா பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க. இன்றைக்கி சாபம்னு சொல்கிறாங்க. உண்மையாக அந்த காலத்தில் எங்கள் தாத்தா பண்ண சாபமோ இல்லை எங்கள் அப்பா பண்ண இது தெரியல. ஆனால் வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா என் குடும்பத்தில் யாருன்னா ஒருத்தவங்க இறந்து போயிடுவாங்க. ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தது. என் லைஃப்பில் பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். அவ்வளோ சந்தோஷம், சமாதானம் எங்கள் லைஃப்பில் அவ்வளோ கண்ணீராக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமாக வச்சுருக்கிறார். என் லைஃப்பில் கடந்து வந்த பாதை பார்த்திங்கன்னா நான் ஏசப்பா மட்டும் ஏற்றுக்கொள்ளணுன்னா என் லைஃப் மாறி இருக்கும். ஆனால் இன்றைக்கி என் வந்த பாதைக்கு உங்கள் மத்தியில் சொல்கிறேன்.
நான் போகாத கோயில் இல்லை, போகாத இடம் இல்லை. சின்ன வயசில் எங்கள் அப்பா அம்மாலாம் பார்த்திங்கன்னா திருப்பதி கொண்டு போவாங்க, 7 மலைக்கு கொண்டு போவாங்க, அரக்கோணம் கோயிலுக்கு கொண்டு போவாங்க. இப்படிலாம் நாங்கள் போயிருந்தோம். அது அறியாத லைஃபாக இருந்தோம். ஆனால் ஒரு நாள் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா திருப்பதிக்கு என்னை மட்டும் கொண்டு போகும்போது பார்த்தோன்னா மேல் திருப்பதி கீழ் திருப்பதி சொன்னாங்க. அங்கெல்லாம் போயிட்டு அடிக்கடி மொட்டை தான் அடிச்சுன்னு வருவோம். ஆனால் எல்லாம் பண்ணிட்டு வருவோம். ஆனால் குடும்பத்துக்கு ஒரு சமாதானமாக இல்லாமல் இருந்தது. எங்கள் அப்பா பார்த்திங்கன்னா ட்ரெயினில் மாட்டி இறந்துட்டாங்க. எங்கள் ஆயா உடம்பு சரியில்லாமல் இறந்தாங்க. எங்கள் அக்கா எரிஞ்சு செத்தாங்க. எங்கள் அண்ணன் நல்லா தான் இருந்தார், திடீர்னு பார்த்தா இறந்துட்டார். இன்னொரு அண்ணன் ஆக்சுவலாக ரொம்ப கொடுமையாக இறந்தார். ஏன்னா 2 குழந்தைய சாவடிச்சுட்டு அவர் தூக்கு மாட்டி செத்துட்டார். இப்படி தான் கூட்டு குடும்பமாக இருந்தோம் நாங்கள். ஆனால் செதறிச்சு. ஏன்? நாங்கள் நல்லா தானே இருந்தோம், ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக தானே இருந்தோம். ஆனால் என் குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம் வரும்போது எல்லாமே செதறிச்சு. ஆனால் நான் வந்த பாதை பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான பாதை. எல்லாம் சொல்லுவாங்க முள் இருக்கிற பாதை தான் போகாது. ஆனால் முள் இருக்கிற பாதையாக தான் நான் வந்தேன். முள் இருக்கிற பாதையில் தான் நான் நடந்து வந்தேன். வருஷத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா எனக்கு உடம்பு சரியில்லை சொல்லிவிட்டு நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கப்பா, எனக்கு வந்து மார் வலிக்குதுப்பா. அப்போ பார்த்திங்கன்னா நான் படிக்கும்போது பார்த்திங்கன்னா 2வது படிக்கிறேன். அப்போ எனக்கு வயசு 10, நான் 2வது படிக்கிறேன். அப்போ எங்கள் அப்பாவை சொல்கிறேன், அப்பா எனக்கு மாறு வலிக்குது, எனக்கு ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கப்பா சொன்னேன். ஆக்சுவலாக நேரு பார்க் ஹவுசிங் போர்டில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ட்ரெயின் இருக்கும், எக்மோர் போகிற ட்ரெயின். அந்த இடத்துல எங்கள் அப்பா கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நான் சாக வேண்டியது. ஆனால் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா, தேவேந்திரா ட்ரெயின் வருதுப்பா, அந்த ட்ராக்கில் நந்து போயின்னு இருக்கிறேன். அந்த நந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நான் போகிற உயிர் எங்கள் அப்பா இது பண்ணாங்க. என்னென்னா பிடிச்சிட்டு இட்டுன்னு வந்தார். இட்டுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி காற்று அடிச்சோன்னா எங்கள் அப்பா ட்ரெயின் இங்கே அடிபட்டு இந்த தலை துண்டாயிடுச்சு. இப்படி ஆயிடுச்சு எங்களோட லைஃபு. அப்புறம் எங்கள் வீட்டு சந்தோஷமே போயிடுச்சு. அப்படி வாழ்க்கையாக இருந்தோம். ஆனால் எங்கள் அம்மா கல்லுமுன் சுமந்து என்னை 10th வரைக்கும் படிக்க வச்சாங்க. எங்கள் அண்ணன் எல்லாருமே ஒருத்தர் இறந்துட்டோன்னு எப்படின்னா எங்கள் அம்மா சொந்தங்கார் மத்தியில் என்னை நடத்தின்னு வந்தாங்க. ஆனால் வருஷம் வருஷம் இப்படி எங்கள் வீட்டில் சாபம் இதனால் எங்கள் சொந்தம் பக்கத்து வீடு எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க வீடு. இவன் கூட சேர்ந்தா கூட எதனா நம்ம அந்த சாபம் வந்து சேர்ந்துடும் சொல்லிட்டு அவ்வளோ பிரச்சனையாக இருந்தது. லைஃப்பில் ஒரு சந்தோஷம்னா எல்லாரும் பார்ப்பாங்க, ஒரு கூட்டு குடும்பமாக போயிட்டு டப்பாஸ் ஓடிப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் நான் பார்த்தேன்னா எனக்கு அக்கா இல்லை, அண்ணன் இல்லை, நான் கடைகோட்டி.
இப்படிலாம் நான் கஷ்டப்பட்டு இருந்தேன், கண்ணீரோடு இருந்தேன். ஆனால் ஏசப்பா எடுத்துக்கொள்ளும் போது தான் என்னோடய சந்தோஷம் அற்புதம் அதிசயமாக மாறினது. எப்படி ஏசப்பா ஏற்றுக்கொண்டேன்னா, எங்கள் அண்ணன் 2024 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நடந்தது என்ன குற்றம், அந்த டிவியில் செய்தியில் எல்லாம் வந்தது, தினத்தந்தி பேப்பர்லலாம் வந்தது. என்னென்னா, 2 குழந்தைய நெருக்கி தூக்கு மாட்டி சேர்த்து சொல்லிட்டு பயங்கர பரபரப்பாக ஆயிடுச்சு. அப்போ என் கூட இருக்கிற நண்பங்க அவங்ககிட்டலாம் இப்போ பேசினா அவங்க அம்மா சொல்லுவாங்க, இவங்க கூட சேராத, இவங்க கூட சேர்ந்தா அந்த சாபம் வந்துடும், அதெல்லாம் சேராத, இவங்க கூடலாம் சேராத சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஒத்துக்குனாங்க. எங்கள் சொந்தம், என் கூட பிறந்த எங்கள் அண்ணனை எங்களை இன்னும் கூட கண்டுக்காமல் போயிட்டான். பெரிய அண்ணன் அவர் என்னோட உயிரோடு இருக்கிறாரு. ஆனால் எல்லாமே இன்றைக்கி அவங்கவுங்க இதுக்கு போயிட்டாங்க. ஆனால் எங்கள் லைஃப்பில் ஒரு தனி மரமாக இருந்தோம். நானே, எங்கள் அம்மா, ஒரு சின்ன அண்ணன், அவர் மென்டல், தனி மரமாக இருந்தோம். எங்கள் அம்மா கல் சுமந்து வருவாங்க. ஒரு நாள் கூலி 50 ரூபா. எப்படி தான் வாழ்க்கையை ஓட்டினே இருந்தோம். சரி, லைஃப் இப்படி போகுது சொல்லிட்டு என்ன தான் சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து சொன்னான், தேவேந்திரா இவ்வளோ கஷ்டப்படுற உன் குடும்பம் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன் சொன்னேன். சொல்லு, என்னடா சொல்கிறேன்? ஏசப்பா ஏற்றுக்கூடா சொன்னான். டே உனக்கு ஒரு வேலையே இல்லையாடா, ஏசப்பா ஏற்றுக்க சொல்கிறேன், அவன் அவன் காசு வாங்கி ஏமாத்தினுங்கிறான், நீ போடா சொன்னேன். எந்த நாவு சொல்லிச்சு? இந்த வாய் தான் சொல்லிச்சு. அவன் அவன் காசு வாங்கி ஏமாத்தின்னு போகிறான். ஆனால் அந்த உயிர் உள்ள தேவனை பற்றி எனக்கு தெரியல, அந்த ராஜாவை பற்றி எனக்கு தெரியல, அந்த இரட்சகரை பற்றி எனக்கு தெரியாது. நான் போகாத கோயில் இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப்பில் ஒரு மாற்றம் வந்ததுன்னா நான் என்ன நினச்சேன், சரி எப்படின்னா போகலாம், இல்லை இல்லை என் ஃப்ரெண்டு இன்னொருத்தர் இருக்கிறான் கந்தசாமி, அவங்க கூட போனால் இது வரைக்கும் நான் தாயம் கட்டியிருப்பேன், என் நெத்தி ஃபுல்லாக இந்து, நான் திருநீறு பொட்டு தான் வச்சு நிற்பேன், ஆண்டவர் ஏற்றுக்காத முன்ன அப்படி இருந்த வாழ்க்கை. சரி நம்ம போயிட்டு மேல் மருத்துவத்தில் என் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்றானே, அங்கே போயிட்டு அவங்க கூட இருக்கலாம், அதில் ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கூட போனேன். அங்கே போனால் மேல் மருத்துவத்தில் போனால் என் கூட திருநங்கைங்க பார்த்திங்கன்னா ஒரு 22 திருநங்கை இருப்பாங்க. ஏன்னா கழுப்பு எடுக்கணும், அங்கே கட்டு எல்லாம் உடைப்பாங்க. அங்கே போய் நான் அந்த தகுடு வச்சு அந்த தகுடுலாம் எழுதுன்னு வருவேன். அது வந்தால் சுடுகாட்டில் போயிட்டு பணம் இன்றைக்கி பொறிப்பாங்கன்னா அது உள்ளே வச்சுட்டு வருவேன். அந்த ஆவி அவங்களுக்கு அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படிலாம் வாழ்க்கையில் இருந்தேன். ஆனால் என் குடும்பத்தில் சமாதானமே இல்லைங்க. எங்கெங்கே போனேங்க, ஒரு நிம்மதியே இல்லைங்க. திருப்பி என் நண்பன் வந்தான், தந்திரா ஆண்டவர் ஏற்றுக்கூடா ப்ளீஸ்டா, நீ அவரை கொஞ்சம் நினச்சி பாரு, ஒரு நாள் சபைக்கு வந்து பாரு.
நீ இவ்வளோ இடத்துக்கு போகிற, உனக்கு சமாதானமாக இருக்குதா? இல்லையே. நான் இந்த ப்ளீஸ் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், நீ ஏசப்பா ஏற்றுக்கடா சொன்னான். இவன் என்னடா அவன் சும்மா வேறு வேலையே இல்லையா, இவன் ஏசப்பா ஏற்றுக்கோ ஏசப்பா ஏற்றுக்கோ சொல்கிறானே, ஏன்னா உனக்கு வேலை வேறு இல்லையா, வேறு வேலையே இல்லையா உனக்கு? அப்போ சொல்லும் போது பார்த்தோன்னா எனக்குள்ளே ஒரு நாள் தனிமையில் ஹவுசிங் போர்டு 4ஆம் மாடியில் இருக்கும்போது அன்றைக்கி சில பேர்லாம் பார்த்து பாட்டு பாடி அன்றைக்கி என்ன தெரியல அவங்க பாட்டு பாடின்னு வராங்கன்னு சொல்லிட்டு நினச்சேன். அது இப்போ அது சுவிசேஷம் சொல்லுவாங்க. அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நான் மொட்டை 4ஆம் மாடியில் இருக்கும்போது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே நீங்களாம் என்னிடத்தில் வாருங்க, நான் இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை எனக்கு நேராக வந்தது. நான் திடீர்னு என் குடும்ப சூழ்நிலை இருட்டாக இருக்குது, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, எல்லாருமே இறந்துட்டாங்க. கூட பிறந்தவங்க நாங்கள் மொத்தம் நாலே நாலு பேர் தான் இருக்கிறோம். அந்த 4 பேரில் ஒருத்தர் இறந்துட்டாங்களே, இப்போ நம்ம இருக்குது 3 பேர் தானே. ரொம்ப கண்ணீரோடு இருந்தாங்க. சரி என்ன தான் ஆகுது தேசப்பை ஏற்றுக்கொள்ளாமல் சொல்லிட்டு சரி ஒரு நாள் போய் பார்க்கலாம். அந்த வார்த்தை என்னை தொட்டுதுங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களே நீங்களாம் என்னிடத்தில் வாருங்க, நான் இளைப்பாறுதல் சொன்ன அந்த வார்த்தை. சரி ஓகே சொல்லிட்டு நான் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் சொன்னேன், டேய் நான் சபைக்கு வரேன், ஆனால் நான் இப்படி தான் வருவேன், நான் இதெல்லாம் ஊக்க மாட்டேன் சொன்னேன். சரி நீ வாடா பரவாயில்ல வாடா சொல்லிட்டு என்னை சபைக்கு கொண்டு போனான். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா அந்த சபைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா என் நண்பன் கூட படித்த நண்பன் 1வதுலேருந்து 8வது வரைக்கும் படித்த நண்பன் பார்த்தீங்கன்னா வசந்த், அவரும் அந்த சபையில் இருந்தார். அவர் தான் என்னை வந்து உள்ளே இட்டுன்னு போயிட்டு உட்கார வச்சு சேரில் உட்கார வச்சாங்க. அப்போ ஆராதனைன்னா எனக்கு தெரியாது, ஆராதனை என்ன பண்ணுறாங்க பாட்டு பாடுறாங்க எனக்கு தெரியாது. நான் மாட்டுன்னு போய் சேரில் நின்று பாட்டு பாட சொன்னாங்க. எல்லோரும் நின்று கண்ணு மூடி நின்றேன். யாரோ வந்து என்னை தொட்ட மாரி இருந்தது. எல்லாம் கண்ணு மூடி பாடின உடனே கண்ணு திறந்து பார்க்குறேன். நீங்கள் தொட்டிங்களா? நீங்கள் எப்பா நான் ஆராதனை பண்ண ஏன்ப்பா நான் உன்னை தொட போகிறேன்? நான் பக்கத்தில் தானே நீங்கள் என்னை தொட்ட மாரி இதை நான் ஏன்ப்பா தொட போகிறேன்? அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் முகமே ஒரு பிரகாசமாக இருந்தது. அல்லேலூயா. உண்மையாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போகிறேன், எல்லோரும் என்னை கேட்குறாங்க, என்னடா இன்றைக்கி உன் முகம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே, இன்றைக்கி ஏன் உன் முகம் வெளிச்சமாக இருக்குதே கேட்டாங்க. இல்லை நான் சபைக்கு போயிட்டு வந்தேன். இல்லைடா நீ அங்கேயே போடா, இன்றைக்கி உன் முகம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சொன்னாங்க. உண்மையாகங்க எந்த நாவு சொல்லிச்சோ எல்லாம் காசு கொடுத்து தான் போவாங்க சொன்னேன். அதே நாவு என் தேவன் நல்லவர் என்பது நான் ருசித்து பார்த்தேங்க. அவர் போல் தெய்வம் இந்த உலகத்தில் இல்லைங்க.
என்ன சொன்னார்? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கவே நீங்களாம் என்னிடத்தில் வாருங்க சொன்னார். உண்மையாக 2006 அன்றைக்கு நான் சபைக்கு போகணும். 2006 சபைக்கு போகும்போது அன்றைக்கி தான் நான் போயிட்டு ரட்சிக்கப்பட்டேன். இவர் தான் மெய்யான தெய்வம், இவர் தான் ரட்சகர், இவர் தான் அற்புதம் தேவன் சொல்லிட்டு நான் ஃப்ரெண்டுக்கிட்ட போனோன்னே, எந்த சபைக்கு போனோன்னா இதுமாதிரி மாரநாதா சபைக்கு கொண்டு போனேன். அந்த மாரநாதா சபைக்கு போனோன்னே தான் என் லைஃபே ஒரு மாற்றம் வந்துச்சு. ஐயா இந்து ஜோசப் ஐயாவோட சபை தான் எனக்கு என் லைஃபே ஒரு மாற்றம் கொடுத்தது. நான் 2006 அங்கே போனோன்னே அந்த ஐயா கூப்பிட்டு Jebam பண்ணார். தம்பி, நீ உண்மையாக ஆண்டவர் ஏற்றுக்கினியா? ஐயா நான் ஏற்றுக்கினேயா. ஸ்டான்லியா இருந்தார். அவங்களாம் என்னை உள்ளே கூட்டின்னு போயிட்டு Jebam பண்ணும்போது சொன்னார், நீ உண்மையாக ஏற்றுக்கினா உன் குடும்பத்திற்கெல்லாம் சூழ்நிலை மாறும், உன் லைஃப் மாறும், உன்னோட லைஃப் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும், உன்னோட வாழ்க்கையே ஒரு வெளிச்சமாக இருக்கும் சொல்லிட்டு இருந்தேன். நானும் சொன்னேன், சரி ஓகேங்கய்யா, நான் உண்மையாக ஆண்டவர் ஏற்றுக்கிறேன் சொல்லிட்டு ஒப்பு கொடுத்தேன். அவர் Jebam பண்ணார் அன்றைக்கி இந்த என் தோள் மேலே. இன்றைக்கி கூட நான் ஆராதனை பண்ணும் போதும் இன்றைக்கி அபிஷேக நிறமோனும் இந்த இடத்துல எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கிடைக்கும், ஒரு வல்லமை கிடைக்கும். ஏன்னா என் தேவன் கொடுத்த ஆவிக்குரிய தகப்பன் எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அல்லேலூயா. ஆனால் இப்படிப்பட்ட வாழ்க்கையில் நான் 2006 ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு என் சபைக்கு போயிட்டு எங்கள் ஐயா எனக்கு Jebam பண்ணிவிட்டு இப்படிலாம் லைஃப்பில் வந்தேன். ஆனால் திருப்பம் பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்குள்ளே வரும்போது எங்கள் சொந்தக்கார மாமா பொண்ணு தான் கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பொண்ணு சொல்லிட்டு, நான் உன்னை கல்யாணம் பண்ணால் நான் விதவி ஆகிடுவேன் சொன்னாங்க. ஏன்னா என் குடும்பத்தை சூழ்நிலை அப்படி நடந்தது. ஏன்னா வருஷம் வருஷம் ஒருத்தர் ஒருத்தவங்க இறந்து போயிடுவாங்க. அதனால் அந்த பாப்பாவை சொன்னாங்க, இதுமாரி நான் உன்னை கல்யாணம் பண்ணால் விதவி ஆகிடுவேன் சொல்லிட்டு. என் குடும்பத்தை சூழ்நிலை நினச்சி அவங்க வார்த்தை சொல்லிட்டாங்க. ஆனால் என் தேவன், என்னை ஆசீர்வதித்த தேவன் என்னை கைவிட்டுருவாரா? அல்லேலூயா. அவர் கைவிடாத தேவன் என்ன ஒவ்வொரு நாளும் என்னை பாதுகாத்து நான் ரட்சிக்கப்பட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்க ஆண்டவர் கிருபை செய்தார். அந்த சைக்கிள் வாங்க மட்டும் இல்லை, நான் வேலை இல்லாமல் இருந்தேன். எனக்கு ஒரு வேலை வாங்க கர்த்தர் கிருபை செய்தார். என் நண்பன் பார்த்தீங்கன்னா சாலமோன், அவர் இன்றைக்கே இருக்கிறாரு. அவர் மூலிமா பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வேலை வந்தது. அதுதான் இன்றைக்கி வரைக்கும் அந்த ஆஃபீஸில் இருக்கிறேன். இப்போ வரைக்கும் அந்த ஆஃபீஸில் இருக்கிறேன். C2 work shop private limited அந்த ஆஃபீஸில் 2006 எனக்கு கிடச்சிது. பாருங்கள், ரட்சிக்கப்பட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன், எனக்கு ஒரு புது வேலை கொடுத்தாரு. அதே நாளில் பார்த்தா சைக்கிள் ஒன்று வாங்கினேன். அப்போ அந்த வேலையில் போகும்போது பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணார்னா சம்பளத்தை ஏற்றினார். அதே போல் ஒரு பைக்கை வாங்க கர்த்தர் கிருபை செய்தார். அதே நாளில் பார்த்தீங்கன்னா எந்த மனுஷன் சொன்னாங்களோ இவனை கல்யாணம் பண்ணால் விதவையாகிடும் சொல்லிட்டு அதே 2012 எனக்கு ஒரு நல்ல மனைவி என் சபை மூலிமா எனக்கு கொடுத்தாங்க. அல்லேலூயா. என் மனைவி பேர் பார்த்தீங்கன்னா கவிதா. அவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் சபையில் இருக்கிறவங்க, அவங்க நல்லா ஆராதனை பண்ணுறவங்க. அவங்க கடவுள் நான் நினச்சே பார்க்கல.
கர்த்தர் எனக்கு கொடுத்த விழா எலும்பு. அதுதான் நினச்சிப்போம், மனுஷன் நம்ம எங்கெங்கே தேடுவோம், ஆனால் தேவன் கொடுக்குற கிஃப்ட்டு வேறு. அல்லேலூயா. நமக்குன்னு விழா எலும்பு வச்சுருக்காரு பார்த்தீங்கன்னா, அதுதான் நம்ம தான் தேடுவோம், எங்கே எங்கே எங்கெங்கே தேடுவோம். ஆனால் தேட வேணாங்க, கர்த்தரை நீ நோக்கி பார்த்தா கூட கர்த்தர் நம்மளுக்கு கொடுப்பாரு. நான் நினச்சே பார்க்கலங்க, என்னோடய லைஃப்பில் அவங்க கிடச்சிருக்குது. 2012 பார்த்தீங்கன்னா சபை மூலிமா எங்கள் ஐயா மூலிமா எனக்கு கல்யாணம் பண்ண வச்சாங்க. நல்ல முறையாக கல்யாணம் ஆகி நான் லைஃப்பில் நல்லா இருந்தோம். ஆனால் 2013 பார்த்தீங்கன்னா நேரு பார்க் வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே இடிச்சிட்டாங்க. நான் 2013 ஓட்டேரியில் வந்தேன். திடீர்னு பார்த்தா நான் சபைக்கு போகாமல் ஆகிட்டேன். என்னடா என்னன்னா எனக்கு சபைக்கு போகாமல் ஆகிட்டேன். சில கடன் ஆயிடுச்சு. கடன் ஆனோன்னு மனம் ரொம்ப உடச்சல இருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா என் மனைவி வந்து எனக்கு Jebam பண்ணாங்க, நீ ஒன்றுத்துக்கு கவலைப்படாத, எல்லாமே ஏசப்பா பார்த்துக்கொள்வார், நீ ஏன் அவரை நினச்சிவான் சொன்னான். சரி ஓகே, நம்ம ஆண்டவர் எப்படி நம்மளை கை விட்டுறாது. திருப்ப நான் சபைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வாக்கு பண்ணேன், உன்னை கைவிட்டுருவானா, நான் உன்னை விட்டு விலகவில்லை, உன்னை கைவிடவில்லை சொன்ன தேவன், உண்மையாக பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கிறேன் சொன்ன வார்த்தை ஏசாயா 41:10 சொன்னது போல் நான் உன்னோட கூட இருக்கிறேன். இன்னை வரைக்கும் என் தேவன் என்னோட கூட இருக்கிறாரு. நான் எந்த இடத்துலலாம் வைக்கப்பட்டனோ அந்த இடத்துல என் தலையை உயர்த்தினார். லைஃப்பில் அடி வரும், எனக்கு அடி மேலே அடி தான் வந்துச்சு. அல்லேலூயா. நான் 2013 அங்கே ஓட்டையில் போயிட்டு திருப்ப வீடு இங்கே கட்டிட்டாங்க சொல்லிவிட்டு நான் வீடு இங்கே வந்தேன். நேர் பார்க்க திருப்ப வீடு வந்தேன். சரி, எங்கள் அண்ணன் சொந்த அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் கொடுத்துட்டு நான் அந்த வீட்டுக்கு போனேன். ஆனால் அந்த வீட்டுக்கு போனது தான், நான் வீட்டுக்கு போனவுடனே எனக்கு சமாதானமே இல்லை. ஏனென்றால் எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு 24 கட்டி வந்தது, கல் இருந்தது, நான் உயிர் போயிருக்கோம். 2017 பார்த்தீங்கன்னா என்னோடய உயிரே போயிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை. கட்சியில் பார்த்தீங்கன்னா குடும்பம் பார்த்தீங்கன்னா எனக்கு செய்வனம் பண்ணி தகுடு வச்சு என்னோடய பெட்ரு அடியில் கட்டில் அடியில் வச்சுட்டு போகிறாங்க. அப்போ கூட என் மனைவி வந்து எனக்காக Jebam பண்ணி மன்றாடி Jebam பண்ணி இன்றைக்கி நான் ஜீவனாக உங்கள் மத்தியில் பேசுகிறேன்னா கர்த்தர் கொடுத்த கிருபை தான். அவரை மட்டும் நான் ஏற்றுக்கொள்ளனா இன்றைக்கி மண்ணோட மண்ணாக போயிருப்பேன். என் லைஃப் மாறி இப்போ நான் கொசப்பட்ட பகுதியில் ஒரு நல்ல வீடு பார்க்க எனக்கு அங்கே ஒரு அக்கா இருந்தாங்க, சரள அக்கா. அவங்க மூலிமா ஒரு நல்ல வீடு கிடச்சி இது உங்க உட்காந்து பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த கூடாரத்தில் எனக்கு கர்த்தர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வாடகை வந்தோம், இன்றைக்கி கர்த்தர் அதை வாங்க வைத்தார். அல்லேலூயா. நிச்சயமாக நம்ம எந்த இடத்துல வைக்க போடுறோமோ, யார் இதில் வைக்க போடுறோமோ, சொந்தக்கார மத்தியிலும் உறவு மத்தியிலும் அவங்க இடத்துல தான் நம்ம தலையை உயர்த்துவார். இந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கர்த்தர் தேவராஜன் சபை கூடுகை சொல்லிட்டு எனக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்தார். இங்கே மாதம் மாதம் நடத்துகிறோம். அந்த ஊழியத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் ஒவ்வொரு நாள் டிஃப்ரெண்ட்டாக நடத்துகிறாரு. அல்லேலூயா. 2022 பார்த்தீங்கன்னா எனக்கு கை உடஞ்சிச்சு. ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி அவன் ஸ்பீடாக போயிட்டான். அவன் ஸ்பீடாக ஓடினாலும் அவனுக்கு அடிப்படலை, ஆனால் எனக்கு அடிபட்டு இந்த கை பார்த்திங்கன்னா எனக்கு எலும்பு ஒடிஞ்சு துண்டாயிடுச்சு. ஆனால் கர்த்தர் இன்றைக்கும் எனக்கு ஜீவனை கொடுத்து ஒரு சட்டை கீழே ஒரு ஃபேண்ட்டு கீழே ஒரு ரத்தம் வரல, எலும்பு மட்டும் தான் உடஞ்சிச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த கையை தூக்கவும் ஒரு ஆட்டோ ஓட்டவும் கர்த்தர் பலன் கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. சொல்வார், மனுஷன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இதயத்தை பார்க்குறாருங்க. அவர் அழைத்த அழைப்பு ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். என்னோடய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா தோல்வி மேலே தோல்வியாக இருந்தது, இன்றைக்கி வெற்றியாக நிற்க வேணாம் கர்த்தருடைய கிருபை தான். என்னோடய லைஃப்பில் எங்களோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் யாருன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க இறந்து போகிற வாழ்க்கையில் சாபமான வாழ்க்கை இருந்து போகாத கோயில் இல்லை, போகாத இடம் இல்லை, நான் போகாத சாமி இல்லை. நான் குற்றம் சொல்லலைங்க. ஆனால் என் ஜீவனும் இல்லை தேவனை நீங்கள் நேசிங்க. கடுகளவு இல்லைங்க, கடுகளவு நேசிங்களேன், இயேசு என்று சொல்லுங்களேன், உங்கள் வாழ்க்கை செழிப்பாகுங்க, உங்கள் லைஃபு செழிப்பாகுங்க. என்னோடய வாழ்க்கையில் செழிப்பாக்குன தேவன் உங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்க மாட்டாரா? உண்மையாக எங்களோட வாழ்க்கையை செழிப்பாக்கி வைத்திருக்கிறாரு. எனக்கு பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு அழகான 2 பிள்ளைங்க கொடுத்துருக்காங்க. ஒரு பையன் வந்து 7th படிக்கிறான், பொண்ணு வந்து 4th படிக்கிறாங்க. நான் கடந்து வந்த பாதையை கொஞ்சம் நினச்சி பார்த்தா இன்றைக்கி கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறேன். ஏன்னா உன்னை அதிசயத்தை காண செய்யும் சொன்ன தேவன் இன்றைக்கி ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். மனுஷன் நம்ம முகத்தை பார்த்து தான் எடை போட்டு எடை போட்டு இருப்பாங்க. ஆனால் தேவனை எடை போட மாட்டாருங்க. என் லைஃப்பில் சாபமான வாழ்க்கையில் எங்கள் அப்பா ரிச்சா ஓட்டின வாழ்க்கையில் எங்கள் அப்பா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, எங்கள் அக்கா எரிஞ்சிட்டாங்க, எல்லா பிரச்சனை இருந்தது. ஆனால் சொந்தம் எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஆனால் ஒருத்தர் வந்தார், ஜீவனுள்ள தேவன், என் இரட்சகர், எனக்காக 3ஆம் நாள் உயிர்த்த தேவன் எனக்காக வந்தார். அன்றைக்கு வருத்தப்பட்டு பாரம் சுமக்க அந்த வார்த்தை மட்டும் என் காதில் கேட்கலன்னா உண்மையாக நான் மண்ணோடு மண்ணாக போயிருப்பேங்க. உண்மையாக நான் இருந்திருக்க மாட்டேன். ஆனால் கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக அவர் நாம மகிமைப்படுவதாக. நீங்கள் விசுவாசித்தா தேவனோட மகிமை காணப்படும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார்கள். முக்கியமாக இந்த tv மூலியம் பார்த்து கொண்டு இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒருபோதும் கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோட கூட இருக்கா. முக்கியமாக இந்த tv க்கு பார்த்தீங்கன்னா டானியல் ஐயாவுக்காக அவங்க குடும்பத்தும் பார்த்தீங்கன்னா ஆசீர்வதிக்கணும். ஏன்னா இது மூலிமா நிறைய ஜனங்க பார்க்கணும். கர்த்தர் பெரிய காரியம் செய்வதாக. கொஞ்ச நேரம் உங்கள் மத்தியில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே சோத்திரம், ஆண்டவரே சப்பா, இந்த டானியலை அவங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். அவங்க குடும்பம் உங்கள் கரத்தில் ஒப்புக்கும், பிள்ளைங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவர் இந்த tv மூலியமாக ஆண்டவரே என் தேவனை கர்த்தர் ஆண்டவர் அற்புதம் செய்யும், அவர் செய்கிற ஊழியத்தை நீங்கள் பெருக பண்ண வேணுமா ஜெபிக்கிறேன். அவர் ஆசீர்வதிங்க. முக்கியமாக இந்த tv யில் பார்க்குற ஆண்டவர் ஒவ்வொரு ஆண்டவரை மக்களும் ஆண்டவரே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குற, அவங்களுடைய எல்லா தேவையும் சந்திங்க, அவங்கள பாதுகாத்துங்க. என் இரட்சகர் நீங்கள் தான் அவங்களுக்கு ஜீவனாக இருக்கணும், அவங்களுக்கு வழியாக இருக்கணும். ஆண்டவரே சப்பா உங்களோட கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் நாமத்தை ஜெபத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பார்ந்த Christ calling TV நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 7200713563. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.